ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரை ஊற வச்சு அரைச்சிட்டு நாம் பன்னீர்லாம் யூஸ் பண்ணி ஒரு தோசை செய்ய போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தேவையான பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், குடமிளகா, கேரட், பன்னீர் இதெல்லாம் துருவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயமும் குடமிளகாவும் பொடியாக நறுக்கிக்கோங்க. பச்சை பயிர் நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி. நம்ம எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும். நானும் இதை 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இது உடச்ச பச்சை பயிருங்க. கடையிலே இந்த மாதிரி இப்போல்லாம் கிடைக்கிது. முழு பச்சை பயிராக இருந்தால் நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம், இல்லைனா 8 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்ச பச்சை பயிரை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. அதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது பச்சை பயிறு கொஞ்சமாக அரிசிங்கிறதுனால நல்லாவே நைஸாக சீக்கிரமாக அரைஞ்சி வந்துடுங்க. இப்போது அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைச்ச பச்சை பயிரை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உடனே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தாவே போதும். இப்போது இந்த தோசைக்கு நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண ஒரு கலவையை நாம் ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம், குடமிளகா, கேரட், பன்னீர். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டானதும் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு வதக்கிக்கலாம். நல்லா நிறம் மாதிரி வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க, போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கினா குடமிளகா ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. பொடியாக நறுக்கியும் நாம் கேரட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் போட்டுட்டு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கேரட்டும் குடமிளகாவும் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். பாதி வேக்காடு வெந்ததுன்னா போதுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது துருவி வச்சுருக்கிற பன்னீரை நம்ம இப்போது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. இப்போது இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு தூளுப்பும் காரத்திற்கு நான் மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா போதும். பன்னீர் போட்டதுனால வாசம் சும்மா சூப்பராக இருக்குங்க. நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். பன்னீர் போட்டிருக்கிறதுனால குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பச்சை பயிருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது தோசைக்கல் ஒன்று வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் இப்போது தோசையாக ஊற்றிக்கலாம். வெறும் பச்சை பயிரில் மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேரட் பன்னீர்லாம் போட்டு கொடுத்தோம்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க.
இந்த மாதிரி நாம் தோசையை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நாம் திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அடுத்த பக்கமும் வெந்ததுன்னா நம்ம திருப்பிட்டு நாம் இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை இதுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். இந்த தோசைக்கு தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாதுங்க. பெரியவங்களாக இருந்தால் தேங்காய் சட்னி போதும், குட்டீஸாக இருந்தால் சாஸ் வச்சு கொடுத்துடலாம். சூடாக சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸை நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். நம்ம என்ன தான் தோசை கொடுத்தாலும் இப்போது விதவிதமாக பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்தால் தாங்க சாப்பிட்றாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஹெல்த்தியான தோசையை குட்டீஸுங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் இன்னொரு தோசையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மாவு நல்லா நம்ம மெல்லிசாக வேணாலும் தேய்ச்சிக்கலாங்க, ஊத்தாப்பம் போல் நம்ம மொத்தமாக வேணாலும் ஊற்றிக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போது தோசைக்கு மேலே வெஜிடபிள்ஸை நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஹெல்த்தியான தோசையை நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அரைச்ச உடனே உடனே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நைட்டு ஊற வச்சிட்டோம்னா கூட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெசிபியை செய்யலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் வேறு ஒரு ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.